சார், அடுத்த பிறவியில் நீங்கள் இப்போ மனிதனாக பிறந்தாலும் பிறப்பா அப்படி இப்படின்னு சொல்கிறீங்கல்ல, நான் முன்னால் பிறவியில் என்னவா இருந்தேன்னு சொல்ல முடியுமா உங்களால்? சொல்லுங்க பார்க்கலாம். என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஒரு ஆளை பார்த்த உடனே நீ முன்னால் பிறவியில் இதுதான்டான்னு சொல்ல முடியும். ஆனால் அவர் நான் கேட்குற ஒரு 2-3 கேள்விகளுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணணும். பண்ணினா கண்டிப்பாக நீங்கள் முன் பிறவியில் யாராக இருந்தீங்கன்னு என்னால் சொல்ல முடியும். அதில் ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னா, முந்தா நேற்று காலையில் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு நீங்கள் வந்து கரெக்டாக நான் கேட்ட உடனே அடுத்த செகண்டில் நீங்கள் சொல்லணும். ஒரு மாதத்துக்கு முன்னால் நீ ஒரு நாள் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு நான் கேட்டேன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள் தேதியை கொடுக்குறேன் சார். அந்த தேதியை கொடுத்து இந்த தேதியில் காலையில் 6 மணிலேருந்து நைட்டு தூங்க போன வரைக்கும் நீ என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னு எழுதி கொடுறான்னா உன்னால் எழுத முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், உன்னுடைய பிறவியை நான் நிச்சயமாக யாருன்னு நான் சொல்லிடுவேன். ஏன் இந்த முந்தானேத்து சாப்பிட்டது காலையில் சாப்பிட்டது நைட்டு நீ என்னடா காலையில் சாப்பிட்டேன்னா, காலையில் என்னவோ சாப்பிட்டனே, நேற்று அவரை பார்த்தியா இல்லையா? நேத்தா பார்த்தேன், இல்லை முந்தா நேற்று பார்த்தனா, இல்லை அன்றைக்கி கல்யாணத்தில் பார்த்த மாதிரி இருக்கு. நமக்கு ஒரு எது இல்லையோ அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறதுல ஒரு ஆர்வம் ஜாஸ்தி. முன்பிறவியில் நான் எப்படி இருந்திருப்பேன், என் கூட யாரெல்லாம் இருந்திருப்பா, எதுக்கு உனக்கு, what is the benefit in it? நேற்று சாப்பிட்டதை பற்றி உனக்கு அக்கறை கிடையாது, ஒரு மாதத்துக்கு முன்னால் நீ என்னடா பண்ணனா அக்கறை கிடையாது, முந்தா நேற்று என்னென்ன வேலை பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் வேலை பண்ணுறவனை கூப்பிட்டு கேட்டோம்னா, சார் முந்தா நேற்று வேலை பண்ணேன் சார், என்ன நான் என்ன உங்களை ஏமாத்திட்டா போனேன் அப்படின்னு தான் சொல்லுவான். தெளிவாக இதெல்லாம் நான் பண்ணேன்னு சொல்ல தெரியல. ஆனால் முன்பிறவியில் நீ என்ன பண்ண அப்படிங்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பாருங்க நமக்கு, என்னத்துக்கு? ஆனால் நீ எந்த பிறவியில் எதுவாக இருந்திருந்தாலும் இந்த விஷயத்தை மட்டும்தான் பண்ணியிருப்ப, அது மட்டும் உறுதி. என்ன, பிறந்திருப்போம், பிறந்த உடனே கொஞ்சம் வளர்ந்துருப்போம், வளர்ந்த உடனே கல்யாணம் பண்ணியிருப்போம், கல்யாணம் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம ஒரு குழந்தை பிறந்திருக்கோம், அந்த குழந்தைய விரட்டிட்டு ஓடிட்டு இருந்திருப்போம், அவர் படிச்சுட்டு இருந்திருப்பார், அவர் வேலை பண்ணியிருந்திருப்பார், நான் பெரிய ஆள் ஆகி காட்டுறேன்னு ஓடிட்டு இருந்திருப்பார், எங்கேயோ ஒரு மேட்சை பார்த்துருப்பாரு, இந்த மேட்சில் நான் மட்டும் விளையாண்டு நான் ஜெயிச்சு காட்டுறேனா இல்லையான்னு பாரு. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் எதையெல்லாம் பார்க்குறோமோ அதில் சாதிச்சுட்டு தாண்டா நான் நிற்க போகிறேன் அப்படின்ட்டு தான் நம்ம ஓடி இருப்போம். இதை தவிர வேறு என்னத்தை பண்ணியிருக்க போகிறோம்? இன்றைக்கும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அடுத்த பிறவிலையும் இதே நாசமாக போன வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறோம். வேறு என்னைக்கு எப்போ நிறுத்த போகிறோம்? இதுக்கு என்ன முடிவு? அதனால் முன்பிறவியில் நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறதுங்கிறது எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் உங்களுக்கு இன்னைக்கு புரிஞ்சிருக்கும். அதனால் முன்பிறவியெல்லாம் விடுங்க, உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த பிறவியில் நான் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறேங்கிறத முதல்ல ரெக்கார்டு பண்ணி வாரம் ஒரு முறை மாதம் ஒரு முறை எடுத்து பாருங்க. நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றத எடுத்து பார்த்தீங்கன்னா பைத்தியகாரத்தனமாக இருக்கும். நான் பண்ணுற எல்லாமே பைத்தியகாரத்தனமாக இருக்கும். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பண்ணதை நீங்கள் எடுத்து ரிவ்யூ பண்ணி பாருங்கள், ஒன்றும் ரிசல்ட் இல்லை, ஆனால் நான் சந்தோஷமாகவும் இல்லை அப்படிங்கிறது தான் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அதை முதல்ல பண்ணுங்க. வாங்க கடைசி கேள்விக்கு போகலாம். நன்றி.
எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.